Hello friends, welcome to LA channel. அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடுங்கள்லாம் எங்கள் ஊரில் எப்படி வந்து மாட்டுப் பொங்கல் கொண்டாடுறாங்க அப்படின்றதான் காட்ட போகிறேன். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு மாடுக்கு வந்து நல்லா குளிப்பாட்டுருவாங்க. காலைல காலைல குளிக்க வச்சுட்டு இந்த கொம்புலலாம் பெயிண்ட் அடிச்சு விடுவாங்க, தெரியுதா? இந்த ஒரு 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 கொம்பில் ஒரு ஒரு கலரு. அடுத்து வந்து மாடுக்கு இன்றைக்கி பிறந்த நாள் மாதிரி புதுசாக கவுருலாம் வாங்கி மாட்டி விடுவாங்க. அங்கே பாருங்கள், மூக்காங்கவுரு, அப்புறம் அந்த கழுத்தில் மாட்டுற கவுரு, நெத்தியில் ஒரு கவுரு, அப்புறம் அந்த பெல்லு மாதிரி தெரியுதா, அந்த பெல்லு எல்லாத்தையுமே வந்து புதுசாக வாங்கி மாட்டி விடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த கழுத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வேப்பந்தழை மாதிரி எல்லாத்தையும் மாலை மாதிரி செஞ்சு மாட்டி விடுவாங்க. அவங்க பாருங்கள், எல்லா மாடுக்குமே, வீட்டில் இருக்கிற எல்லா மாடுக்குமே அந்த மாதிரி பண்ணுவாங்க. கன்றுக்குட்டியிலேருந்து பெரிய மாடுக்கு எல்லா மாடுக்குமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி புதுசு புதுசாக கவுர்லாம் மாட்டி விடுவாங்க. கழுத்தில் குளிக்க வைப்பாங்க. ஃபஸ்ட்டு முக்கியமாக குளிக்க வைப்பாங்க. ஏன்னா மாட்டு பொங்கல்ல, அதனால் எல்லா மாடையும் குளிக்க வச்சுட்டு கழுத்தில் அந்த மாதிரி தோரணம் மாதிரி கட்டி விட்ருவாங்க. பார்த்தீங்கன்னா இவர் காட்டவே மாட்டார், இவர் மாட்டிட்டார். இங்கே பாருங்க, எல்லா மாடுக்குமே கலர் கலராக பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க கொம்புல. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குங்கெல்லாம் வச்சு விடுவாங்க. எதுக்காக இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிராமத்துலலாம் யார் நிறைய மாடு வச்சுருக்காங்களோ அவங்க தான் வந்து செல்வந்தர்களாக இருப்பாங்க அப்படின்ட்டு பழைய காலத்துலலாம் சொல்லுவாங்க. மாடு அப்படின்றது வந்து செல்வம் மாதிரி கருதப்பட்டது. அப்புறம் இந்த மாட்டுப் பொங்கலில் வந்து விசேஷமாக ஒரு போட்டி நடைபெறும். என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, அதான் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறும். அந்த ஜல்லிக்கட்டு போட்டியை வந்து யாரெல்லாம், நிறைய பேர் இருக்குது ஜல்லிக்கட்டு போட்டிக்கு, மஞ்சு விரட்டு, ஏறு தழுவுதல், அந்த மாதிரி நிறைய பேர் இருக்குது. அந்த மாதிரி போட்டிலாம் வந்து நிறைய காளை மாடுலாம் இருக்குல்ல, இந்த மதுரை பக்கம் அந்த மாதிரி இருக்கிற இடத்துல தான் வந்து நிறைய நடைபெறும். இந்த மாதிரி சின்ன சின்ன கிராமத்துலலாம் வந்து அந்த மாதிரி போட்டிக்கு வந்து நடைபெறக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இங்கெல்லாம் கிடையாது இந்த ஊரில். இங்கே பார்த்தீங்களா, மாடெல்லாம் அழகாக குளிக்க வச்சு குங்கம்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த நெற்கதிர் வந்து பயிர் வச்சுருக்காங்க. நான் இதெல்லாம் இன்னொரு நாள் வீடியோ எடுத்து போடுறேன், ஃபுல்லாக பின்னாடி பக்கம்லாம் காமிக்கிறேன். இதோட நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்குறேன். Okay, bye.